கல்யாணம் செய்து கொண்டு பிடிக்கவில்லை என்றால் கடைசி வரை சேர்ந்து வாழ வேண்டும் என்பது என்ன தலையெடுத்து? Take it easy. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் கட் பண்ணி விடு, அவன் பிடித்ததை கல்யாணம் செய்து கொண்டு போய்விடு. இதற்கு கல்யாணம் எதுக்கு? கான்ட்ராக்ட் போதுமே. ஒரு வருஷ காலம் கான்ட்ராக்ட், 6 மாத காலம் கான்ட்ராக்ட், லீஸுக்கு எடுப்பது தானே. மாசம் இவ்வளவு குத்தகை என்று. இல்ல ஹையர் பர்ச்சேஸுக்கு வாங்குறதா இருந்தாலும் வாங்கிட்டு போயிடல. இது ஏன் கடைசி வரையிலே கஷ்டப்பட்டு இவன் அழுதாலும் அவள் அழுது, அவள் அழுதாலும் இவன் அழுது, ஏன் சேர்ந்து ரெண்டு பேரும் துன்பங்களை சமமாக பங்கு கொள்ளுகிறார்கள் என்றால், இங்கே அடி பீடம் எதிலே இருந்து உருவாகி இருக்கிறது என்றால், பிரிக்கவே முடியாமல் ரெண்டு பேர் ஒட்டி கொண்டு ஒரு படம் இருக்கிறதே அர்த்தநாரீஸ்வரர், அதிலே இருந்து இந்த இல்லறம் உருவாகி இருக்கிறது. அதனாலே தான் இதை பிரிக்க முடியவில்லை.